என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. தவெக ஆக்சுவலா ப்ரோ இப்போதான் புதுசாக வந்திருக்க கட்சி, இதை இந்த முக்கியமான அரசியல் விளையாட்டில் சேர்க்கணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா இப்போ தவெகவை சுற்றி தான் ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களமும் நகர்ந்துகிட்டு இருக்கு. இது எத்தனை பேரால புரிஞ்சுக்க முடியுது? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
தண்ணி bottle. Police sir, please sir, please help sir, please. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் மக்களே. Because நாளைக்கு தான் சுப்ரீம் கோர்ட்ல இந்த எஸ்ஐடி விசாரணைக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுலாம் கோரப்பட்டுச்சு பார்த்தீங்களா சுப்ரீம் கோர்ட்ல. அந்த மனுக்கள் மீதான உத்தரவு நாளைக்கு தான் பிறப்பிக்கப்பட போகுது. ஸோ நாளைக்கு தெரிஞ்சிடும் இதே டீம் தான் இந்த இன்வெஸ்டிகேஷனை ஃபுல்லாக இனிஷியேட் பண்ணி கொண்டு போக போறாங்களா இல்லை வேற எதனா ஏஜென்சிக்கு மாற்றப்படுதான்னு நாளைக்கு ரிட்டர்லாக கன்ஃபார்ம் ஆகிடும் மக்களே. ஸோ ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான நாள் நாளைக்கு. இப்போ ஒரு தகவல் கிடைச்சிருக்கு, ஆனால் உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான் இது. என்னன்னா, கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் அவர்கள் நேரில் சந்திக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட இந்த தவெகவை சேர்ந்தவங்க ஒரு மனுவை வழங்கியிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இந்த விஷயத்துல விஜய் அவர்கள் முடிவு எடுத்துட்டார் அப்படின்னா வர்ற 17ஆம் தேதி, எப்படி வர்ற 17ஆம் தேதி கரூருக்கு விஜய் அவர்கள் நேர்ல பயணப்பட போறார் அப்படின்ட்டும், இந்த வேலுச்சாமிபுரம் இருக்குல்ல, கரூர் துயரம் நடந்த இடம், அந்த வேலுச்சாமிபுரம் அருகில இருக்கிற ஒரு திருமண மண்டபம், இங்க இந்த பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் அவர்கள் சந்திக்க போறாருன்னு ஒரு தகவல் டிவிகே வட்டாரத்திலிருந்து வெளியே வந்துட்டு இருக்குங்க. இதை கட்சி மேலிட உறுதிப்படுத்துவாங்க நம்புறேன். ஒன்னே இதே டேட்னா இதே டேட்டை சொல்லலாம், அப்படி இல்லையா முன்ன பின்ன மாறலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. ஏன்னா இவர் கரூருக்கு போற அந்த ஒரு நாள் இருக்குல்ல, அன்னைய நாள் முழுக்க மிக பிரதான பிரேக்கிங் நியூஸா இந்த நியூஸ் தான் எல்லா ஊடகங்களையும் பத்திரிகைகளையும் பஞ்சாயிட்டு இருக்கும். மதியழகன் அவர்கள் தவெகவோட கரூர் மாவட்ட செயலாளர். இவர் சமீபத்தில் அரெஸ்ட் பண்ணாங்களா? அரெஸ்ட் பண்ண அதே கையோடு எஸ்ஐடி கஸ்டடி கேட்டாங்க கோர்ட்டு கிட்ட. 2 நாட்கள் வரைக்கும் இவரை எஸ்ஐடி கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கலாம்னு கோர்ட்டும் அனுமதி வழங்குச்சு. அந்த 2 நாட்களும் முடிஞ்சிருச்சு. ஸோ இவர்கிட்ட விசாரணையை முடிச்சிட்டாங்க. கரூர் கோர்ட் இருக்குல்ல, எங்க இவரை ஆஜர்படுத்தினாங்க. அதுக்கு பிற்பாடு வர்ற 14ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல்ல இவரை வைக்கிறதுக்கு உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. வேற என்ன அடுத்த ப்ரொசீஜர், சிறையில் அடைச்சிருக்காங்க.
இபிஎஸ் அவர்கள், எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், அதிமுக தவெக கூட்டணி அமையுமா அமையாதான்ற குழப்பம் யாருக்கு இருக்கோ இல்லையோ, ஆளுங்கட்சிக்கு கண்டிப்பா இருக்கும் அந்த கூட்டணிக்கு. இந்த குழப்பத்தை இன்னும் அதிகரிக்கிற மாதிரி தான் ஒரு ஒரு நகர்வா போய்கிட்டு இருக்கு. இதை தவெக பெருசா இன்சிஸ்ட் பண்ற மாதிரி தெரியல. ஆனா ஏடிஎம்கே சைட்ல பயங்கரமா அதை அவங்க கொண்டு போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதையே ஒரு பெரிய பிரச்சார யுக்தி மாதிரி அவங்க பயன்படுத்திட்டு இருக்க மாதிரி இருக்கு. இபிஎஸ் அவர்கள் ஒரு பிரச்சார கூட்டத்தில் இப்ப என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க ஏதோ பாஜக கூட போயிட்டோமா, எங்க கட்சி நாங்க கூட்டணி வச்சுப்போம், இதுக்கு எதுக்காக மத்தவங்களா கவலைப்படுறீங்க, நீ ஏன் ஏன் பதற அப்படின்னு அவரோட பாடி லாங்குவேஜ்ல பேசியிருக்காருங்க. எதுக்காக உங்களுக்கு கவலை அப்படின்னு கேட்டிருக்காரு. அதான் ஏடிஎம்கே பாஜக அலையன்ஸை பத்தி பல பேர் விமர்சனம் பண்றாங்க, குறிப்பா ஆளுங்கட்சி கூட்டணி சார்ந்து. அவங்க எல்லாரையும் விமர்சிக்கிற மாதிரி தான் இபிஎஸ் அவர்கள் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஆளும் கூட்டணி கட்சிகள் இருக்குல்ல, அவங்க பதட்டத்துல இருக்கிறதா இபிஎஸ் அவர்கள் அந்த பிரச்சார கூட்டத்துல பேசியிருக்காங்க. ஆக்சுவலா இபிஎஸ் அவர்கள் பேசுற பேச்சுக்கு திமுக சைட்ல எந்த அளவுக்கு ரியாக்ஷன் வருதோ அதை விட ஒரு படி மேல இவர்கிட்ட இருந்து ரியாக்ஷன் பயங்கரமா வந்துகிட்டு இருக்கு. டிடிவி தினகரன் அவர்கள் ஆக்சுவலா இவர் சொல்லி இருக்க விஷயத்தை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்களேன். அழகா கொடியை அசைக்கிறாங்களே தவெக கொடிய அதிமுக பரப்புரை கூட்டத்துல. ஓகே, டிடிவி தினகரன் அவர்கள் இப்ப என்ன சொல்றாரு, அதிமுக கூட்டங்கள்ல தன் கட்சியினரை வச்சே தவெக கொடிய அசைக்க வைக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. தரம் தாழ்ந்து செயல்படுது பழனிசாமி கம்பெனின்னு அவர் பக்கம் பயங்கரமா சாடுறாரு. இபிஎஸ் முதல்வராக்கிறதுக்கா விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினாரு. விஜய் தலைமையில கூட்டணி ஏற்கிற அளவுக்கு அதிமுக பலவீனம் அடைஞ்சிச்சா என்ன அப்படின்லாம் கேள்வி கேட்கிறாரு. இது மட்டும் இல்ல, விஜய் வந்தா பாஜகவை கழட்டி விடுறதுக்கு இபிஎஸ் கொஞ்சம் கூட தயங்க மாட்டார்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சில வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காப்ல. துரோகி அது போல டேர்ம்ல வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. நிறைய விஷயங்கள் பேசியிருக்காருங்க. ஆனா அவர் பேசின ஒட்டுமொத்த விஷயங்களோட சாராம்சம் இதுதான். இவர் இப்படி சொல்லிட்டாரா? இதுக்கப்புறம் செல்லூர் ராஜு அவர்கள், அதிமுக முன்னாள் அமைச்சர், இவர் சர்க்காசமா நானும் மதுரைக்காரங்கிட்ட போல கேள்வி கேட்கறீங்கன்னு செய்தியாளர்கள் கிட்ட காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவர் என்னென்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, அதிமுக காரங்க எங்க கட்சி கொடியவே தூக்க மாட்டாங்க, சர்க்காசமா சொல்றாரு. இதுல அடுத்த கட்சி கொடிய பிடிச்சு ஆட்டுவோமா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதிமுகவினர் வேறொரு கொடிய கண்டிப்பா கையில ஏந்த மாட்டாங்கன்னு இவர் சொல்லியிருக்காருங்க. அதாவது டிடிவி சொன்னார்ல, அதிமுக தொண்டர்களை வச்சு தவெக கொடியை அசைக்கிறீங்க பரப்புரை கூட்டத்துல அப்படின்னு, அதுக்குதான் மறுப்பு சொல்லியிருக்காப்புல. தாவேக்காவினர் தான் தன்னெழுச்சியா கொடியை காட்டுறாங்க. அதாவது இந்த கரூர் துயரத்துல விஜய பல பேரை சுத்தி அணை கட்டும் போது அதிமுக அவருக்கு ஆதரவா நின்னுச்சுல, அந்த விஷயத்துல தவெக தொண்டர்கள் வெகுவா ஈர்க்கப்பட்டதாகவும் நாங்க உங்களுக்கு கூட்டத்துக்கு வரோம் அப்படின்னு அவங்களே தன்னெழுச்சியா வந்து கொடி அசைக்கிறதாவும் தான் செல்லூர் ராஜான்னு சொல்லியிருக்காப்புல. இப்படிலாம் கேள்வி கேட்டு எங்களை கோபப்படுத்தாதீங்கம்மா அப்படின்னு சர்க்காசமா பேசியிருக்கார் பிரஸ் மீட்ல.
விஜய் கட்சியினருக்கு கட்டுக்கோப்பு வேணும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. முதல்ல அவர் கட்சி தொண்டர்களை கண்டிக்க வேண்டியது அவரோட கடமை, அதை அவர் முதல்ல பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதான் சமீபத்துல ஒரு இஷ்யூ ஆச்சு, திருமாவளவன் அவர்கள் பயணிச்ச கார், அங்க வந்து ஒரு வக்கீலோட டூ வீலர், அப்புறம் என்னென்ன கைகளை பாச்சுன்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலா அது திருமாவளவன் ஒரு விஷயம் சொல்லியிருக்காப்புல, எங்க என் கார் இடிச்சுதான் விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றது நிரூபிக்கப்பட்டா நான் மன்னிப்பு கேட்க ரெடியா இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டாப்புல. ஆனா அதை வச்சு அரசியல் பெருசா போய்கிட்டு இருக்கு. திருமாவளவன் அவர்கள் இவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, கரூர் விஷயத்துல இல்லாத கட்டுக்கதைகளை அடுக்குது பாஜக, எதுக்காக சிபிஐ விசாரணை கேட்கறாங்கன்னு உள்ளபடியே எனக்கு புரியல, தெரியல. விஜய் உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு. எங்க கரூருக்கு விஜய் போனார்னா அவரோட உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்ட்டு. விஜய்க்கு கரூர்லயே நல்ல அனுபவம் கிடைச்சிருச்சு, அவர் கண்டிப்பா அந்த அனுபவத்துல இருந்து பாடம் கத்துக்கிட்டு இருப்பாரு. பிறகு எதுக்காக ஆபத்துன்னு அண்ணாமலை சொல்றாருன்னு புரியல. அதுக்கு அவர் தான் விளக்கம் கொடுக்கணும், அண்ணாமலை தான் விளக்கணும்னு சொல்லி கேட்கிறாரு. இன்னும் பாஜக தலைவரா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு அவர் இவ்வளவு விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காரு. தவெகவோட அதிமுக கூட்டணி அப்படின்றது அதிமுகவே பரப்புற வதந்திங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் இவ்வளவு விஷயங்கள் சொல்றதுனாலதான் இபிஎஸ் அவர்களும் செல்லூர் ராஜு அவர்களும் இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏசி சண்முகம் அவர்கள், இந்த புதிய நீதி கட்சி இருக்குல்ல அதோட தலைவர், இவர் இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கரூர் துயரத்துல யார் மேலேயும் தப்பு இருக்க மாதிரி எனக்கு தெரியலங்க. வாகனங்கள் உள்ள வந்துச்சுல அந்த கூட்டத்துக்குள்ள, அதுக்கப்புறம் தான் நெரிசல ஏற்பட்டிருக்கு. இதுல விஜய் மேல நீங்க தப்பு சொல்ல முடியாது, போலீஸ் மேலே தப்பு சொல்ல முடியாதுங்க. அதனால சிபிஐக்கு இந்த வழக்கு விசாரணையை மாற்ற வேண்டிய தேவை இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா தமிழக மக்கள் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறது ஓகே சீமான் அவர்கள், அவர் அடிச்சு சொல்லிட்டாப்ல. யார் மேல? ஜீசஸ் மேலேயே அடிச்சு சொல்லிட்டாப்ல. இயேசு மேல ஆணையா சொல்றேன், கூட்டணி வைக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இது வரைக்கும் வைக்கல, இந்த எலெக்ஷன்ல வைக்க மாட்டேன், இதுக்கப்புறமும் ஒருபோதும் கூட்டணி வைக்கவே மாட்டேன், தனிச்சுதான் நிற்போம், அதுல வெற்றி கிடைச்சாலும் சரி தோல்வி கிடைச்சாலும் சரி எங்களுக்கு ரெண்டுமே ஒண்ணுதாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஜய் இருக்கார்ல, அவரு வாயை திறந்து பெருசா பேசவே மாட்டாரு. ஆனா அவரை பத்தி எல்லாருமே பேசுறீங்க, 24 மணி நேரமும் பேசிக்கிட்டே இருக்கல, என்னை பத்தி யாருமே பெருசா பேச மாட்டீங்கன்னு இவரும் சர்க்காசமா பேசியிருக்காரு. இபிஎஸ் அவர்கள் வர்சஸ் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், தமிழகத்தோட துணை முதலமைச்சர். இந்த ரெண்டு பேருக்குமான வார்த்தை போர் இருக்குல்ல, நாளுக்கு நாள் முற்றிக்கிட்டு இருக்கு. எலெக்ஷன் ஃபீவர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்குன்னு பார்த்தா பெருசா ஸ்டார்ட் ஆயிடுச்சு மக்களே. இப்பவே இப்படி அனல் பெருசா கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு பெருசா போக போகுதுன்னு தெரியல. ரொம்ப பில்டப் பண்ற மாதிரி இருக்கா? நீங்களே கேளுங்க, இந்த ரெண்டு பேரும் மாறி மாறி எந்த அளவுக்கு சாடி இருக்காங்கன்னு உங்களுக்கே புரியும்.
முன்னாடி சொன்னார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு அதே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? எப்பவுமே பாஜகவுக்கு நன்றி கடனோட இருப்பேன் அப்படின்னு அதே வாய் இன்னைக்கு சொல்லுது.
அது மட்டும் இல்ல, நன்றியை காட்டுறதுக்கு 4 கார் போகிற ஒரே ஆளு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். கார் மாத்துறதும் காலை மாத்துறதும் அவருக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஏற்கனவே பல கால்களை பார்த்தவர். ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் அந்த அம்மாவோட கால், அந்த அம்மா இறந்த உடனே சசிகலா அம்மாவோட கால், அந்த அம்மா ஜெயிலுக்கு அமிச்சிட்டு உடனே முதலமைச்சர் ஆகணும்னு திரு டிடிவி தினகரன் அவருடைய கால், அதன் பிறகு கொஞ்ச நாள் மோடியோட கால், அமித்ஷாவோட கால், இன்னைக்கு பர்மனண்டா திரு மோடியோட காலில் போய் சரண்டர் ஆயிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அவரை எடப்பாடி பழனிசாமின்னு கூப்பிடுறது கிடையாது, செல்லமா முகமூடி பழனிசாமி அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. ஏன்னா அவர் டெல்லிக்கு எப்படி போனாரு, எப்படி வந்தாரு, போகும்போது நல்லா போனாரு, சிரிச்சுக்கிட்டே போனாரு. உள்ள என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியல. வெளில வரும்போது பாத்தீங்கன்னா கார்ல திருட்டுத்தனமா ஏறி, நம்ம சொல்லல, பத்திரிகைக்காரன் கண்டுபிடிச்சிட்டான், திமுக காரன் கண்டுபிடிக்கல, பத்திரிகைக்காரனே கண்டுபிடிச்சு சொல்லிட்டான், முகத்தை மூடிட்டே வராருங்க, உள்ள என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அவர்கிட்ட பத்திரிகைக்காரன் கேட்கறாங்க, ஏங்க முகத்தை மூடிட்டு வந்தீங்க அப்படி கேட்டு என்ன சொன்னாரு? முகத்தை மூணு தப்பாங்க, வேர்த்துச்சுங்க, மூஞ்சி வேர்த்துச்சுங்க. அப்படி வேர்த்துற அளவுக்கு என்ன பண்ண நடந்துச்சு உள்ள? நான் சொல்றேன், மூஞ்சி வேர்க்கல, அவர் கண்ணு வேர்த்திருக்கு உள்ள. அந்த அளவுக்கு கவனிப்பு. பொதுவாக யார் மூஞ்ச மூடிட்டு வருவாங்க? ஏதோ தப்பு பண்றவதா மூஞ்ச மூடிட்டு திருட்டுத்தனமா வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு எதிர்கட்சி தலைவரை இன்னைக்கு தமிழ்நாடு பெற்றிருக்கு. இதெல்லாம் மக்கள்கிட்ட நம்ம தொடர்ந்து பேசணும்.
உதயநிதி எப்ப வந்தாரு, என்ன பண்ணா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவர் யாரு? திரு கருணாநிதி பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன். வேற என்ன உழைப்பு இருக்குது? திமுக உழைப்பு கொடுத்திருக்காரா? இவரு பேசுறாரு நம்மள பால்டாயெல்லாம் பேசுது, என்ன பண்றது? ஆக சிந்திக்க வேண்டும். இதே கரூர்ல 41 பேர் இன்றைக்கு விலை மதிக்க முடியாத உயிர் இழந்துட்டோம். முதலமைச்சர் இரவோடு இரவா வந்து பார்த்தார், சரி. ஆனா துணை முதலமைச்சர் எப்படி வந்தாரு? உல்லாச சுற்றுப்பயணம் போனார். தனி விமானத்துல துபாயிலிருந்து திருச்சி வந்தார். திருச்சியிலிருந்து நேரா மருத்துவமனைக்கு போனார். ஒரு மாலை வாங்கி போட்டார், பார்த்தாரு, பேட்டி கொடுத்தாரு. நேரா திருச்சி விமானத்து நிலையத்துக்கு போய் விமானம் ஏறி துபாய் போயிட்டார். நீ பேசலாமா? நாட்டு மக்கள் எவ்வளவு கொந்தளிப்போடு இருக்கிறாங்க. விலை மதிக்க முடியாத 41 உயிர் இழந்து அந்த குடும்பம் துடித்துக் கொண்டிருக்கின்றது. இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யாரு? இதுக்கு யார் பொறுப்பு? ஆளுகின்ற முதலமைச்சர், ஆளுகின்ற துணை முதலமைச்சர் தான் பொறுப்பு. அவளுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டாமா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான முறையில் சிகிச்சை அளிக்கிறதா அளிக்கப்படுகிறதா என்று கவனிக்க வேண்டாமா? அதையெல்லாம் விட்டுவிட்டு நீங்க உல்லாச சுற்றுப்பயணம் போகின்ற துணை முதலமைச்சர் அவர்களே, எங்களை பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை.
மக்களை பற்றி சிந்திக்காத துணை முதலமைச்சர், மக்களை பற்றி சிந்திக்காத அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அனைத்து இந்திய அண்ணா.
அரசியல் களம் இந்த அளவுக்கு சூடு பிடிச்சிருக்கா? இன்னொரு பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கிராம சபை கூட்டம் இருக்குல்ல, அதை விர்ச்சுவலா இப்ப கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காருங்க. இதன் ஒரு பகுதியா கோவை மாவட்டம் இருக்குல்ல, அது சார்ந்த கிராம சபை கூட்டத்தை இப்ப கண்டக்ட் பண்ணியிருந்தாரு. அதுல மக்களோட குறைகளை கேட்டறிஞ்சு அது சார்ந்து நிவர்த்தி பண்றது சார்ந்த விஷயங்களையும் அவர் அங்க வாக்குறுதிகளா கொடுத்திருந்தாரு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
கோயம்புத்தூர் வாராப்பட்டி கிராம ஊராட்சி திரு இளமுருகன். சரி, உங்க ஊர்ல சாலை வசதிகள் முழுமையா செய்யப்பட்டிருக்கா சொல்லுங்க.
தற்போது வந்துங்க ஐயா, தமிழக முதல்வரின் சாலை சீரமைப்பு திட்டத்தின் மூலியமா புதிய 3 சாலைகள் அமைச்சிருக்காங்க ஐயா. அந்த சாலை மூலியமா விவசாயிகள் வந்து பாலுக்கு போறவங்க மற்றும் காய்கறி கொண்டு போறவங்க எல்லாம் வந்து சிறப்பாக பயனடைகிறாங்க. அந்த சாலை வசதி நல்லபடியா இருக்குங்க ஐயா.
சரி, அப்புறம் நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இளமுருகன்? நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆமாங்க ஐயா, எங்க வாரப்பட்டி பஞ்சாயத்துல வந்துங்க கலைஞர் கனவு இல்ல திட்டம், ஐயாவால் கொண்டு வரப்பட்ட கலைஞர் கனவு இல்ல திட்டத்துல வந்து 85 பயனாளிகள் பயனடைந்திருக்காங்க ஐயா. மேலும் வந்து 20 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட தொகுப்பு வீடுகள் சீரமைக்கும் ஊரக வீடுகள் சீரமைக்கும் திட்டத்தின் மூலியமா 9 வீடுகள் சீரமைச்சு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா வாழ்றாங்க ஐயா. மேலும் எங்களது ஊராட்சியில வந்துங்க 1800 மக்கள் வாழக்கூடிய வாரப்பட்டி என்ற ஊர் இருக்குங்க. அந்த சிற்றூருக்கு வந்து சாலை வசதி இல்லைங்க ஐயா. அந்த சாலை வசதி சிறப்பா இருக்கு, குடிநீர் வசதி சிறப்பா இருக்கு, தெருவிளக்கு இருக்குங்க. ஆனா பஸ் வசதி இல்லைங்க ஐயா. அந்த பஸ் வசதி அமைத்து கொடுத்தீங்கன்னா வந்து கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கும் வேலைக்காக நகர்ப்புறங்கள் செல்பவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. எங்க ஊர் அந்த வாரப்பட்டி ஊர்ல இருந்து 2 கிலோமீட்டருக்கு அந்த வந்து சந்திராபுரம் ஊர்ல வந்துங்க S27 77 2 bus வருதுங்க ஐயா. அந்த 2 பஸ்ஸை வந்து எங்க ஊர் வரைக்கும் நீட்டிச்சீங்கன்னா அங்க வந்து 145 மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க ஐயா. அங்க வந்து உயர்நிலை பள்ளி இருக்குதுங்க. அந்த உயர்நிலை பள்ளியிலிருந்து மேலும் படிப்புக்காக வந்து மேல்நிலை பள்ளிக்கு செல்லணும்னா 8 முதல் 10 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குதுங்க. எனவே சுல்தான்பேட்டையில் உள்ள பள்ளியை உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளுங்க. இந்த திட்டங்கள் அனைத்தும் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா பொதுமக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ஐயா. நன்றி, வணக்கங்க ஐயா.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினாதா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா லீவ் பண்ணுங்க. அரசியல்வாதிகளோட ஆட்டம் இருக்குல்ல, இதுல விஜயோட ஆட்டம் மட்டும் மிஸ் ஆகி இருக்கு பாத்தீங்களா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.